ஆசிரியர் ஐயா அவர்களுடைய பார்வைக்காக மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மத்திய அரசாங்கத்தில் திவ்யாங்ஜன்னு மாத்திருக்கார். அதாவது தெய்வ அம்சமுடைய சூம்பிய காலை உடையவன் அர்த்தம். என்னுடைய அர்த்தம் திவ்யாங்ஜன். எங்களுடைய பேர் மாற்றுத்திறனாளிகள் இல்லை, அதுக்கு பேர் திவ்யாங்ஜன். தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான் இந்த வார்த்தைக்கே நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான், இந்தியாவில் இருக்க எந்த டிசபிலிட்டி அசோசியேஷன் சொல்லல, தமிழ்நாடுல மட்டும்தான் சொன்னோம். இந்த வார்த்தையை நீ எப்படி எங்களுக்கு யூஸ் பண்ணுவேன். மன் கி பாத்தில் பேசினாரா உடனே கெசட்ல மாத்திட்டாங்களா? எப்படி யோசனை பாருங்க. மாற்றுத்திறனாளின்றது ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள் இல்லையா? இந்த வார்த்தை தமிழர்களுக்கே உள்ள பார்வைங்க, இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை. பராந்தக சோழன் நான் ஐயா அவர்கள் செம்மொழி மாநாடு நடத்துறாங்க. கனிமொழி மேடம் வந்து மாற்றுத்திறனாளிகளையும் செம்மொழி மாநாட்டுக்கு கூட்டு வரணும்ட்டு எங்களை வேன் வச்சு இங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. இது 2010. அப்ப குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை நான் ஒரு அரங்கத்தில் நான் சந்திக்கிறேன். அப்ப நான் கேட்கிறேன், ஆர்ட் கலை என்பதுதான் அந்த சமூகத்தினுடைய பிம்பம், அப்படி ஷேடோ அப்படின்னா சிற்பத்தில் மாற்றுத்திறனாளிகள் பத்தி எங்க இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்ப ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்னு, நொண்டி கருப்பசாமின்னு ஒரு சாமி இருக்கு ஃபோக்லோர்ல, நாட்டார் வழக்காற்று இல்லை. இன்னொரு ஒரு கல்வெட்டுல பராந்தக சோழன், அப்ப முடமோசியார் மாதிரியே பராந்தக சோழன் என்ன பண்ணியிருக்காருன்னா 17 பார்வையற்றவர்கள் பிளஸ் ஒருத்தராக சேர்த்து 18 பார்வையற்றவர்களை அரசு வேலைக்கு நியமிச்சிருக்கார். அந்த குரூப்புக்கு அவர் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கார்? கண் காட்டுவார். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு பராந்தக சோழன் வச்ச பெயர் கண் காட்டுவார். இது வந்து குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா வந்து என்ன சொன்ன விஷயம். அன்பார்ந்த தோழர்களே, மாற்றி யோசிங்கிறது ஒன்று இருக்குல்ல. நான் இப்போ இன்னொன்று சயின்டிஃபிக் டெம்பருக்கு இங்கே வர்றேன். மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்கறது எல்லாரும் பொதுவாக என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா எமோஷனல் வேலைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, அது அறிவார்ந்த வேலை. நீங்கள் ரொம்ப அறிவிற் சிறந்த ஆளுகளாக இருந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளோட வேலை பார்க்க முடியும். சிறப்பு ஆசிரியர்கள் ஒருத்தங்க இருக்காங்களா? சிறப்பு ஆசிரியர்கள், ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ். அவங்க மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தட் எல்லாமே பயங்கர சயின்டிஃபிக்காக இருக்கும், அறிவியல் பூர்வமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஹெலன் கெல்லர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? 13 புத்தகங்களை எழுதிய ஹெலன் கெல்லர் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் ஜனாதிபதியை எனி டைம் சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஹெலன் கெல்லர். ஹெலன் கெல்லர் அவர்களுக்கு கண் பார்வையும் கிடையாது, காதும் கேட்க முடியாது. அப்ப கண் பார்வையும் கிடையாது, காது கேட்க முடியாதுன்னா அவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க? இப்ப நான் பேசுறது இங்க செய்கை மொழிபெயர்ப்பாளர் இருந்தாங்கன்னா காது கேட்க முடியறவங்களுக்கு சொல்லிடுவாங்க செய்கை மொழிபெயர்ப்புல. இப்ப கண் பார்வையும் கிடையாது, காது கேட்க முடியாதுன்னா எப்படி சொல்லுவாங்க? ஆனி சலிவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு டீச்சர் ஒருத்தங்க வாய்க்கிறாங்க.
பிரின்சிபல் ஒரு நிமிஷம் வாங்களேன், ஒரு நிமிஷம் இல்லை ஒரு இப்போ இவர் தான் வந்து ஹெலன் கெல்லர்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ அவங்க தான் முதல் முதல்ல என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா தொடு செய்கை மொழி என்பதை கண்டுபிடிக்கிறாங்க, டெஃப் பிளைண்ட்னஸ். அப்போ இது ஏ, இது பி, இது சி, இது டி, இப்படி மடக்கணும், இப்படி தொட்டா அப்படின்னு ஒரு தொடு செய். இப்போ பல பேருக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா, தொடு செய்கை மொழின்னு ஒன்று இருக்கு. அந்த தொடு செய்கை மொழியின் மூலமாக தான் ஹெலன் கெல்லர் அவர்களுக்கு பாடம் சொல்லி தர்றாங்க. அந்த தொடு செய், இப்போ அந்த புக்கை எடுத்து கீழே வைங்களேன் அப்படின்னு நான் வந்து ஒரு டெஃப் பிளைண்ட், அதாவது காதும் கேட்க முடியாது, வாய் பேச முடியாது, பார்க்கவும் முடியாது அப்படின்னா அவருக்கு நான் சொல்ல சிம்பிள் டாஸ்க் சொல்லணும்னா எப்படி எடுத்து வைக்க முடியும்? தொடாமல் எப்படி நான் சொல்ல முடியும்? அப்போ தொடு செய்கை மொழியை கண்டுபிடித்து ஒருவரை அறிஞராக்கி அவங்க 13 புக்கு எழுதி லேபருக்காக, தொழிலாளர்களுக்காக வேலை பார்க்க வச்சிருக்காங்கன்னா ஆனி சலிவன் அறிவால் யோசித்தார். நான் இன்னொன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே. நீங்க மாற்றுத்திறனாளிகளை பார்த்தோன்னா அட்லீஸ்ட் திராவிடர் கழக தோழர்களும் திமுக தோழர்களும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அறிவால் யோசித்த அந்த விஷயத்தில் இனிமேல் ஒரு தடவை ஐயோ பாவங்கிற வார்த்தை மனசால கூட உங்க மனசுல வந்துடக்கூடாது. ஏன்னா தலைவர் கலைஞர் அப்படி செய்திருக்கிறாங்க. அன்பு நண்பர்களே, அதுக்கான நியூரோ சயின்ஸை முதல்ல சொல்லிக்கிறேன். 2 மினிட்ஸ் எடுத்துக்கிறேன் சார், 2 மினிட்ஸ் தான். நியூரோ சயின்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த நியூரோ சயின்ஸில் இப்போ நீங்கள் இந்த பீத்தோவன் ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருப்பீங்களா? உலகத்தினுடைய முதல் சிம்பனி போட்ட பீத்தோவன் அப்படிங்கிறவர் காது கேட்க முடியாது, அவர் இசையையே சரியாக அறியாதவர், அதாவது சத்தத்தையே அறியாதவர் தான் பீத்தோவன். அப்போ பீத்தோவன் சத்தம்னால என்னன்னு தெரியாதவர், காது கேட்க திறனே இல்லாதவர், இசையில சூப்பர் ஸ்டாராக சிம்பனி எப்படி போட்டார்? அதாவது என்ன காரணம்னா, மூளையில மியூசிக்கை கையாளக்கூடிய அந்த பகுதி மிகச்சிறப்பாக வளர்ந்திருந்த காரணத்தினால்தான் அவர் என்ன பண்ணாரு, அந்த இசை நோட்ஸ் அவரால் போட முடிஞ்சு. It's is called organic intelligence. அப்போ ஊனத்துக்கும் இதுக்கும் எங்க சம்பந்தம்? பாவத்துக்கும் ஊனத்துக்கும் சம்பந்தம்ன்றீங்களே. அப்போ இது அறிவால் வேலை பார்க்க வேண்டிய வேலை தானே. அன்பு நண்பர்களே, இன்னும் ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தலைவர் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஆசிரியர் அவர்கள் கண்டிப்பாக ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வாழ்த்தை நீங்கள் கண்டிப்பாக நேரில் பார்த்தா சொல்லணும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் முதுகு தண்டுவடம் உடைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் செலவில் வீல் சேரை அரசு இலவசமாக தருது. முதுகு தண்டுவடம் உடைஞ்சா உங்களுக்கு யூரின் போகிறதும் தெரியாது, பாத்ரூம் போகிறதும் தெரியாது, பவல் அண்ட் பிளாடர் சிண்ட்ரோம். ஆனால் அவர்கள் கூட வெளியில் வருவதற்கு அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வீல் சேரை தமிழ்நாடு அரசு இலவசமாக தருகிறது. அந்த அறிவை நான் இப்போ என் கார் அங்கே நான் விட்டுருக்கேன், என் ஃப்ரண்ட்டில் விட்டுருக்கேன். நான் என் காரில் உட்காந்து நான் எல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு தான் எங்கள் அப்பா ஒரு காலத்தில் இவனை சுமந்துட்டு போகணுமா, அதனால் இவனை வீட்டில் விட்டு போயிருப்பாங்க. திருச்சியில் எங்கள் பெரியப்பா அவர் மட்டும்தான் நாலு இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போவார். எங்கள் ஒரு சில சொந்தக்காரங்க, மற்றவங்கள அது கூட ஒரு சில பேர் தான். எல்லாரும் என்னை தூக்கிட்டு சுமக்கிறதுக்கு பாரமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு என்னை விட்டு போயிடுவாங்க. வீட்டுக்குள்ளேயே அந்த இருள் அடைஞ்ச இடத்துக்குள்ளே உட்காந்துருப்பேன். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லட்டுமா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 6000 மாற்றுத்திறனாளிகள் கார் வச்சுருக்கோம். 6000. நான் சூப்பராக கார் 10 லட்ச ரூபா போட்டு கார் என் சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்கேன். நாளை காலைல விழுப்புரம் போகிறேன். அருள்மொழி அம்மா கேட்டாங்க, எப்படி வர்றேன்? நான் என் காரில் வர்றேம்மா, நானே டிரைவ் பண்ணி கூலிங் கிளாஸ் போட்டு ஜம்முன்னு வருவேன். அது அறிவியலால் வந்தது, அறிவால் வந்தது, சயின்டிஃபிக் டெம்பரால் வந்தது. ஐயோ பாவம்னால வரல. என்ன நீ வந்து எங்களை வந்து என்ன சொல்கிற, பாவத்துக்கு பிறந்து விட்டோம், அதுக்கு பிறந்து எங்களை மாதிரி உன்னால் பேச முடியுமா? அன்னைக்கு அந்த பையன் சங்கர் எழுந்திருச்சுன்னு 2 சாத்து சாத்துனார். தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்கேன். பகுத்தறிவினால் வந்தது. நோ, யாருக்கும் அஞ்சேல். எழுந்திருச்சு ஆல் ஆர் ஈக்குவல். சமத்துவத்தினுடைய மிகச்சரியான குரலாக ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியுடைய குரல் இருந்திருக்கிறது. இன்னைக்கு கூட தமிழ்நாடு அரசுல நான் ஒரு கோரிக்கை வச்சேன். காலேஜில் நான் கிளாஸ் எடுக்கிறேன், என்னுடைய மாடி லிஃப்ட் இருக்குது, பட் ஸ்டில் நான் காரை விட்டுட்டு என் கிளாஸ் போக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் என்னுடைய எட்டாவது வருஷத்தில் நான் எனக்கு ஒரு வீல் சேர் வேணும்னு கேட்டேன். தமிழ்நாடு அரசு எனக்கு ஒரு வீல் சேர் கொடுத்துருக்கு. இந்த வீல் சேரில் காலேஜ் முழுக்க சுற்றி வர்றேன். அது 1 லட்சம் ரூபா வீல் சேர். அது அழகாக சுற்றி வர்றேன், கிளாஸில் எடுக்கிறேன், என் கிளாஸ் பிள்ளைங்களோட டீ குடிக்க போகிறேன், என் ரிசர்ச் கிளாஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுறேன், டீ கடையில் கூட உட்காந்து எடுக்கிறேன். அதுக்கான காரணம் அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தானே தவிர இவர்கள் சொன்ன மாதிரியான பாவம் அல்ல. கோயிலுக்கு விடாத இந்த எமோஷனல் ஸ்கிரிப்சர்ஸ் எங்கள் அம்மாவை அள வச்சுது. நான் படித்த படிப்பும் என்னுடைய அறிவு ஆற்றலும் என்னை முன்னேற்றியது. இப்போ எங்கள் அம்மா பின்னாடி உட்கார்றா, ஜம்முன்னு அவளை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு கோயில் போய் ஆகணும். அம்மாவுடைய நம்பிக்கையை நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அம்மாவுக்காக நான் அம்மாட்ட அப்பப்போ சொல்லுவேன், அம்மாவாசைங்கிறிய, இன்னைக்கு நான் கார் ஓட்டுறேன், நீ தான் பின்னாடி உட்காந்துருக்க பார்த்துக்க. அம்மாவை நீ கும்பிடாதுன்னு சொன்னால் கோவப்படுவா, அதனால் அவள்கிட்ட அப்படி சொல்ல மாட்டேன். அறிவு தான் என்னை முன்னாடி போயிட்டுருக்கு. அன்பு நண்பர்களே, தமிழகம் முழுக்க ஏன்னா ஐயா ஆசிரியர் அவர்கள் என்னை அழைச்சதில் இது முதல் தடவை இல்லை. இந்தியாவினுடைய வரலாற்றில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசியல் பங்கேற்பு வேணும். எப்ப எங்க வரைக்கும் போயிட்டார் ஆசிரியர் பாருங்க. அரசியல் பங்கேற்பு வேணும் என்று அரசியல் மாநாடு நடத்தி அதனுடைய தலைமையாக நின்று மாற்றுத்திறனாளிகளுடைய குரலாக அன்றைக்கும் ஒலித்தார், இன்றைக்கும் ஒலித்திருக்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி 51AH என்பது விளிம்பு நிலை மக்களுக்கு உண்மையிலேயே மிக தேவையான ஒன்று என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.